இதுதான் நாங்கள் வீட்டுக்கு கட்டுற வீடு தலைவரை.
ஆ
வருங்க வாங்க. நீங்கள் ஒரு பில்டர்ன்ட்டு அவர்கிட்ட சொல்லிக்காதீங்க, சரியா?
சரி சரி சரி
இந்த இடத்துல என்ன நடக்குது, ஏது நடக்குது, கம்பிலாம் கரெக்டாக போட்டிருக்காங்களான்னு சொல்லி செக் பண்ணி சொல்லுங்க, ஓகேவா?
சரிங்க. ஆ கண்டிப்பாக.
அங்கே வந்து எதோ சொல்கிறாதீங்க நீங்கள் ஒரு பில்டருன்ட்டு.
சரி சரி ஓ
ஓகே வாங்க பார்த்துக்கலாம். இந்த கல்லெல்லாம் ஓகேவான்னு செக் பண்ணி சொல்லுங்கண்ணா.
ஆ கண்டிப்பாக.
எனக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குது இந்த பில்டர் மேலே.
அப்படிங்களா? செக் பண்ணி சொல்லிடுவோம்.
ஆமாம், பார்த்தீங்களா கரெக்டாக போட்டிருக்காங்களா?
ஆ கரெக்டாக தான் நல்லா க கட்டியிருக்காரு.
இது என்னது இது? இப்போதான் சேவரு எழுப்பிட்டாரு. அப்போ பேஸ்மெண்ட் போய் போடுவார், மேலே போடுவாரோ?
இதுதான் பேஸ்மெண்ட்டு. இவ்வளோ ஹைட்டாக கட்டியிருக்காரு.
வாங்க இதை பார்ப்போம்.
பார்த்து ஏறுங்க, நல்லா ஸ்ட்ராங்காக தான் கட்டியிருக்காரு.
ம் ம் பார்த்து வாங்கண்ணே.
இவ்வளோ ஹைட்டாக.
வாங்க வாங்கண்ணே. கொஞ்சம் இந்த கம்பிலாம் செக் பண்ணுங்கண்ணே. இதெல்லாம் நல்ல கம்பி தான் நான் போட்டிருக்காரு.
சரி, செக் பண்ணி சொல்லிடுவோம் எல்லாத்தையும் செக் பண்ணி.
சொல்லுங்கண்ணே, செக் பண்ணுறேன் சொல்கிறேன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு எதுக்கு கூட்டிட்டு வந்தேன் இப்போ உங்களை?
அப்படிங்களா?
ஆ
இது பார்க்கவும் நல்ல கம்பெனியாக தான் போட்டிருக்காரு. எல்லாமே நல்லா தான் கம்பெனி. டிஎன்பி நல்லா நல்லா ஸ்ட்ராங்கான கம்பெனி தான் போட்டிருக்காரு.
தாங்குமா அதெல்லாம்? ம்
நல்லா கல்லும் நல்லா இருக்குது.
என்ன என்னண்ணே தள்ளி விட்டீங்களா?
இல்லை
நீங்க தள்ளி தானே விட்டீங்க, எதுக்கு போய் சொல்றீங்க?
இல்லை இல்லை, நான் தள்ளி இல்லை. ஐயோ, நீங்களே தான் விழுந்துட்டீங்க.
நான் உங்களை செக் பண்ண தானே கூப்பிட்டு வந்தேன் இங்க.
ஆமாம் சார், நீங்களே தான் விழுந்துட்டீங்க.
சரி தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க, விடுங்க, வாங்கண்ணே. என்ன ஐயா நீங்களும் புடிச்சிட்டீங்க, என்னங்க நீங்க இப்படி பண்ணிட்டீங்க?
ஏங்க என்ன இழுத்து போட்டீங்க உள்ள?
இப்ப
ஐயோ, இது என்ன இது ஏழு
என்ன தொட்டி மாதிரி கட்டி வச்சிருக்காப்புல இவ்வளவு ஆயிட்ட.
அதான் எனக்கு.
இப்ப எப்படி நம்மள யாரு நான் காப்பாத்துவா? யாராவது இருக்கீங்களா? ஐயா நாங்க உள்ள விழுந்துட்டோம்.
ஹலோ, யாருன்னா இருக்கிறீங்களா? ஐயோ, ஏன் கிட்ட இருக்கா செவரு?
என்ன எப்படி இப்ப மேல ஏறுறது?
ஆ அதான் எனக்கு தெரியும், யாராவது வந்து காப்பாத்துனா தான் உண்டு.
சார், EDWIN sir,
sir இப்போ நீ
சார் எங்களை யாராவது காப்பாத்துங்க.
இப்போ என்ன பண்றது
உங்களை ஏன் குதிக்க சொன்னது? என்ன தூக்கு தானே சொன்ன மேல.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
சார்? நானும் இழுக்கலாம் தான் பார்த்தேன், உங்களுக்கு தூக்கலாம் தான் பார்த்தேன்.
இருங்க ஒரு நிமிஷம், அவருக்கு ஃபோன் பண்றேன்.
சீக்கிரம் பண்ணுங்க சார்.
அண்ணே அவர்கிட்ட ஏதோ சொல்றதுக்கு நீங்க செக் பண்ண வந்தேன்னு சொல்லிட்டு அப்புறம் கண்டுபிடிச்சாருன்னா அவன் கண்டிப்பா வந்து பிரச்சனை ஆயிடும்.
நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் செக் பண்ண வந்தேன்னு சொல்லிடாதீங்க. கண்டிப்பாக சார், நான் சொல்ல மாட்டேன்.
ஒரே நிமிஷம். ஐயோ ஃபோன் எடுக்க மாட்டாரு. ஹலோ எட்வின் சார், நான் raviraj பேசுறேன் சார். இந்த வீடு பார்க்க வந்தோம் சார், என் ஃப்ரெண்டை கூப்பிட்டு காட்டலாம்னு சொல்லிட்டு. அப்போ தொட்டிக்குள்ள விழுந்துருவோம் சார் ரெண்டு பேருமே, கொஞ்சம் வந்து காப்பாத்துங்க சார் எங்களை. ஆ ஆமாம் சார், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க சார் ப்ளீஸ் சார். சார் நான் கூட ஏறி போயிடுவோம் போல இருக்கேன், என் ஃப்ரெண்டு பார்த்து ஏற முடியாது நினைக்கிறேன் சார். கொஞ்சம் கை தூ தூ விடுங்க சார். சார் வாங்க சார். நான் எதுக்கு வந்தேன் இப்போ இந்த கொஸ்டின் எதுக்கு சார் உங்களுக்கு? வந்து காப்பாத்துங்க சார் எங்களை.
இப்போதான் கொஸ்டின்லாம் கேட்கிறாரு, நீங்க எதுக்கு வந்தீங்க அங்க, எதுக்கு செக் பண்றீங்கன்னு சொல்லிட்டு. நாங்க செக் பண்றத சொன்னோமா நம்ம?
இல்லையே, நீங்கள் சொல்ல சார்.
அவர்கிட்ட தான் சொல்லிக்காதீங்க சரியா? ஒரு நிமிஷம் இருங்க, ராதாவுக்கு ஃபோன் பண்றேன்.
ஓகே,
எப்படிதாலும் அவங்க வந்து வந்து பார்க்குறோம். ஹலோ,
அவங்க தான் உங்களை தான் காப்பாற்றுவாங்க, என்ன எப்படி காப்பாற்றுவாங்க?
காப்பாற்றுவாங்க சார், அதெல்லாம் நல்ல மனுஷன். ஹலோ ராதா, நான் இங்க வீடு பார்க்க வந்தேன்ப்பா, கட்டிட்டு இருக்க இடத்துல. ஆமாப்பா, நானே கூட என் ஃப்ரெண்டும் உள்ளே வந்துட்டோம்ப்பா, தொட்டிக்குள்ள வந்து கொஞ்சம் காப்பாத்தேன். அவர் எட்வின் சாருக்கு ஃபோன் பண்ணா அவர் எதுக்கு நீங்க எல்லாம் வரீங்கன்னு சொல்லி எங்களுக்கு திட்டுறாரு. கொஞ்சம் வா ராதா, ப்ளீஸ் ராதா. ராதா ராதா பழி வாங்கிட்டாங்க ராதா, வா ராதா. ஆ ரைட், வா வா. இருங்க, யாராவது ஒருத்தர் வருவாங்க. ஆ ட்ரை பண்ணாதீங்க, கண்டிப்பா உங்களால முடியாது. இருங்க, யாராவது ஒருத்தர் வருவாங்களான்னு பாக்குறேண்ணே. அது வராண்ணா, ராதா வராங்கண்ணா. ஒரு நிமிஷம். ராதா, என் ஃப்ரெண்டை கூட்டு வந்தா ராதா, உள்ள வந்து விழுந்துட்டா ராதா, கொஞ்சம் காப்பாத்துறதா கை கொடுத்து தூக்கி.
என்னடா உன்னெல்லாம் யாரு இங்க வர சொன்னது?
என்ன ராதா, நான் வரக்கூடாது அந்த இடத்துக்கு? ஏன் நான் வரதுக்கு உரிமை இல்லையா எனக்கு?
வர வேணாம் தானே சொன்னேன்.
தடுக்கி விழுந்துட்டேன்ப்பா, கடைசியில் இவரும் வந்து உள்ள விழுந்துட்டாரு.
யார் அவரு?
என் ஃப்ரெண்டு தான் அவரு. இங்க வா, என் கிட்ட வா.
என்ன ஆ
இவரும் ஒரு பில்டர் தான். சரி, இவர் கூட வந்து செக் பண்ணலாம், செவருலாம் கரெக்டா இருக்கா, கம்பிலாம் கரெக்டா இருக்கா, கரெக்டான கலவையில தான் போட்டு கட்டாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தோம். பார்த்தா இங்க தண்ணி தொட்டி மாதிரி கட்டி வச்சிருக்காரு. இது எதுக்குன்னு தெரியல.
தடியை சாப்பிட்டுச்சா?
இப்போ அது ரொம்ப முக்கியமா?
என்ன பண்ணிட்டு இருக்க நான் எப்படி காப்பாத்துறது இதுல?
முதல்ல எங்களுக்கு காப்பாத்துறதுக்கு வழி பண்ணு. ஏதோ கையில் எடுத்து போட்டு புடிச்சு வர மேல.
ஆ
நீ சொல்ல.
நீ எட்வின் சாருக்கு ஃபோன் பண்ணுப்பா, எட்வின் சாருக்கு ஃபோன் பண்ணு.
ஆ
ஏன்னா அவர் நீ சொன்னா வருவாரு, நான் சொன்னா வரமாட்டாரு.
இது என்ன நான் சொன்னா வருவாரு?
நீ கூப்பிட்டு அவரை.
ஏ தேவையில்லாம அவரும் வந்து கத்த போறாருடா.
வருவார் வருவார்,
மறைஞ்சு மறைஞ்சு வந்து நீ பாத்துட்டு இருக்க இடத்த
மேடம், அப்புறம் எப்படி செக் பண்ணுறது சொல்லுங்க? எல்லாத்தையும் செக் பண்ணணும்ல.
அவர் வருவார்.
செக் பண்ணி என்ன பண்ண போறீங்க இப்போ?
ஏன் அவர்
அதுக்கு தானே ஆளு. ஹலோ சார், எங்க இருக்கீங்க சார் நீங்க? சார் கொஞ்சம் சைட்டுக்கு வாங்கலேன் சார், இங்க ஒரு பிரச்சனை சார், வாங்க சார் சீக்கிரம். உன்னெல்லாம் என்ன சொல்றதுனே தெரியல ரவி. நானு
ஒரு திருக்குறள் சொல்லு.
திருக்குறளா?
ம் ம் இந்த வந்துட்டார் வந்துட்டார்.
நீ என்ன குழந்தையா?
ஏங்க
இல்ல என் ஃப்ரெண்டு சார், அவரை காட்டுலன்னு கொண்டு வந்தேன் சார் வீட.
எங்க இப்படிதான் காட்டுவாங்களா வீட்டை?
இது தெரியாம விழுந்துட்டோம், வந்து காப்பாத்துக்கல. இப்ப கேட்கிற கேள்வி நேரமா சார் இது? சார் தெரியாம வந்துட்டோம் சார், காப்பாத்தி விடுங்க சார் ப்ளீஸ் சார்.
என்னங்க தெரியாம இந்த இடத்துல வந்து உளுந்து கிடப்பாங்க?
சார் நாங்க விழல சார், தடுமாறி வந்துட்டோம் சார் உள்ள.
எது தடுமாறி உளுந்தா உளுந்தா மூஞ்சி மோரெல்லாம் புண்ணாயிரும் தெரியும்ல?
சார் இங்க பாருங்களேன்,
ஆ சொல்லுங்க.
எதுக்கு இப்ப ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
ஆ
யாருன்னா இவ்வளவு பெரிய செவரு கட்டுவாங்களா சார்? பே வேற பேஸ்மெண்டா?
இது செவர் இல்லைங்க, பேஸ்மெண்ட்டுங்க. ஆ ஆ வேற எப்படி இருக்கும்?
என்ன புழு புழுவுறீங்க நீங்க? பேஸ்மெண்ட் இப்படியா இருக்கும்? ஏன்டா நம்ம பேஸ்மெண்ட் பார்த்தது இல்லையாடா? வீடு கட்டுற பேஸ்மெண்ட் எப்படிடா இருக்கும்?
பேஸ்மெண்ட்னா கீழே கார் பார்க்கிங் இருக்கா, அதானே பேஸ்மெண்ட்.
ஆ பேஸ்மெண்ட் வேற, பேஸ் மட்டம் வேறங்க.
ஐயோ ஐயோ, ஏன் இவ்வளவு பெருசா இருக்கு, மதில்
ஆமாம் சார், ஆமாம்
அப்படியா?
செவுரு மாதிரி இப்படியா கட்டுவாங்க
சார், கரெக்டாக தான் சொல்கிறாரு.
இவ்வளோ பெருசு வேணாமா உங்களுக்கு?
சார்? அட போங்க சார், நீங்க வேற. உங்ககிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல. ஏன்டா அந்த வீடு கட்டுறதுக்கு
நீ அவரை கூட்டின்னு போய் வீட்டுல வச்சு புரிய வச்சுக்கோ. முதல்ல எங்களை தூக்கி விடு.
எப்பா ஜெயம், அந்த சேர் எடுத்துட்டு வாப்பா.
எப்படா நான் ரவி என்ன
ஏன்
சேர் வந்தாலும் நீங்கள் ஏறிக்கிறீங்க, நான் எப்படி ஏறுறது?
சொல்றதுன்னே தெரியல ரவி. இந்த வீடை கட்டி முடிக்கிறதுக்குள்ள படாத.
பாவம் என்னைய நம்பி வந்து என் நண்பன் வேற அப்படி கீழே விழுந்துட்டாப்புல.
யார கூப்பிட்டு வந்த நீ?
அவர் என் நண்பர், அவரு அவர் வீடு பார்க்கணும்னு ஆசைப்பட்டாரு.
இந்தாங்க இதை பிடிங்க, பிடிச்சி மேலே வாங்க.
ஐயா நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க சாமி, நூறு வருஷம் வரைக்கும்.
ஆமா நல்லா இருப்பீங்க நல்லா இருப்பீங்கன்னு எவ்வளோ நல்லா செய்யணுமோ அதெல்லாம் நல்லா செய்றீங்க. கையை கொடுங்க இப்படி.
இல்ல ஐயா, இதுக்கப்புறம் நானே ஏறி பையா.
ஆ பார்த்து மறுபடியும் வந்துடாதீங்க.
பாத்து பாத்து பாத்து
ஓ
இப்போ சேர் எடுக்க நான் இன்னும் ரெண்டு பேரும் வர வைக்கணுமா?
பாத்து.
ஆ தம்பி, தம்பி நண்பா வந்துரு நண்பா, நண்பா பார்த்து
குழந்தைங்க மாதிரி விளையாடுறீங்க பாருங்க இதுல போயிட்டு.
ஆ இதுல போய் யாராவது வந்து நிற்பாங்களா, விளையாடுவாங்களா?
டிஷர்ட் கிஞ்சில போதும். இரு ராதா, வர ராதா, வந்து கீழே பேசிக்கலாம்
ஏ
மறுபடியும் இங்கே குதிக்காதீங்க.
சார். சார் நீங்க விடுங்க சார் எங்களை.
பாத்து பாத்து பாத்து. தலை சுத்துதுப்பா, ஏன்பா அப்படி பண்ணிட்டு இருக்க?
நீங்க இவர் கூப்பிட்டாருன்னு வந்து நேராக பேஸ்மெண்ட் உள்ளே இறங்கி பார்ப்பீங்க. இல்லை சார் சும்மா செக் பண்ணலான்னாரு. செக் பண்ணலான்னாரா?
பா தெரியாம கொண்டு சாரிண்ணா தம்பி, கோச்சிக்காத
என்ன தெரியாமல் கூப்பிட்டு வந்து சாரிண்ணா. ஏங்க இது என்ன அது பேஸ்மெண்ட்டை உள்ளே போய் யாராவது போய் செக் பண்ணி போய் உக்காந்துருப்பாங்களா?
சார். இதுதான் பேஸ்மெண்ட்டா?
இந்த இதா பேஸ்மெண்ட்டா?
நான் வீடு கட்டி முடிச்சாச்சு நினைச்சேன் சார்.
ஆ வீடு எப்படி கட்டி முடிப்பாங்க? கம்பியெல்லாம் இப்படி
என்ன சார் இவ்வளவு பெரிய பேஸ்மெண்ட்டு?
அதுக்குள்ள செவுரு வந்துச்சு, நாங்க ஏமாந்துட்டோம்
ஆ
சரி நம்ம நாளைக்கு வந்து பால் காய்ச்சலாம் ராதான்னு சொல்லிட்டு இருந்தோம் உங்ககிட்ட.
ஆமாம் ஆமாம். ஏன் இப்போ அரை லிட்டர் வாங்கிட்டு சொல்லவா? இப்போ வச்சு காமிச்சு காய்ச்சிருவோமா?
சார் தெரியாது சார், சொல்லி கொடுங்க சார்.
போங்க மேடம், காப்பி போட்டு கொண்டு வாங்க. என்ன என்ன சார்? சார் நீங்கள் யார் சார்? இவர் கூப்பிட்டாருன்னா நேராக ஏன் சார் உள்ளே உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவீங்களா?
இல்லை சார், செக்கிங் பார்க்கணும்.
இல்லை சரக்கு அடிக்கிறதுக்கு இடம் பார்க்க போனீங்களா? இல்லைண்ணா என்ன செக்கிங்கு?
இல்லை சார், சும்மா செக்கிங்காக தான் வந்தோம். செக் பண்ணி எப்படி கட்டுறாரு, என்ன தரமாக கட்டுறாரா இல்லையா செக் பண்ணுறது தான்.
நீங்கள் யார்? நீங்கள் முதல்ல பில்டரா நீங்கள்?
ஆ ஆமாம் சார்.
ஆ ஓ, உங்களை கூப்பிட்டு வந்து என்ன வேவு பார்க்குறாரு அவரு.
நல்லா கட்டியிருக்கீங்கன்னா அப்படிலாம் இல்லை சார்.
இது வேறையா?
சார் வேவெல்லாம் பார்க்கல சார், அவர் என் ஃப்ரெண்டு.
ஆ சரி,
அவர் நீ வந்து வீடு கட்டுறியே வா நானும் பார்க்கறேன் சார், இப்படி நல்லா கட்டச்சா நானும் ஒரு வீடு வாங்கிக்கிறேன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தோம் சார்.
அவர் பில்டர்ன்றாரு, நீங்கள் என்னமோ கல சொல்றீங்க.
சார் அவர் பில்டர்லாம் கிடையாது சார் அவரு.
சார். வந்து பார்த்ததுல என்ன சார் தப்பு?
ஒரு தப்பு இல்லை மேடம்.
ஆளு கொலை பண்ற மாதிரி நீங்க பதில் என்னது அது பேஸ்மெண்டா?
பெஸ்ட் என்னன்னே தெரியாம தான் இவ்வளோ தூரம் பேசிட்டு இருக்கீங்க
ஆ பேஸ்மெண்ட்டு கட்டிட்டு
சார் நான் ஆறு அடிக்கெல்லாம் பேஸ்மெண்ட் பார்த்ததே இல்ல.
மேடம். நீங்கள் பார்த்ததில்ல, நம்ம கட்டுற எல்லா வீடுமே வந்து பார்த்தீங்கன்னா நாலரைலேருந்து அஞ்சு அடி ஏரியாவுடைய ரோடுக்கு தகுந்தாப்புல நம்ம போடுவோம். இப்போ நான் இந்த ரோடை கணக்கு பண்ணி உங்களுக்கு பேஸ்மெண்ட் போடல, அந்த ரோடை கணக்கு பண்ணி போட்டிருக்கோம்.
ம்
அந்த ரோடை கணக்கு பண்ணி போடும்போது நம்ம பேஸ்மெண்ட்டை அஞ்சரை அடி, அவரோட ஹைட்டு, அவர் உள்ளே உட்காந்தாருன்னா ஒன்றுமே தெரியாது.
ம் ம்
இவரோட ஹைட்டுக்கு நாங்கள்
அப்படிங்களா?
ஆமா,
போட்டிருக்கோம். இன்னும் முப்பது வருஷம் ஆனாலும் இந்த வீட்டோடைய ஃப்ளோர் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு மேலே வராது.
அப்ப ஹைட் ஏத்துறாங்க.
இப்போ மழை எவ்வளவு பெஞ்சாலும் தண்ணி வீட்டுக்குள்ள வராது.
ஏங்க மழை பெஞ்சா இந்த ஏரியாவிலே தண்ணி நிற்காது.
அதான் அன்னைக்கு கேட்டிங்களே, லாரி லாரி லாரியா எங்கே எடுத்து வித்தேன்னு கேட்டிங்களே.
அப்ப வீட்டுக்குள்ள வராது.
அப்போ கரெக்டு தான் சார் நீங்கள் சொல்றது. அவர் கரெக்டாக தான் பண்ணியிருக்காரு. நம்ம தான் தப்பா நினச்சிக்கிட்டு வந்து தப்பா நினச்சி இவரை அவர் கூட்டு
ஆ
புரியல சார், ஏதோ டவுட்டு சார், டவுட்டு
வந்து சார் நாங்கள் உண்மையை சொல்லிடுறோம் சார்.
டவுட்டுனா ஃபோனை போட்டு கேட்டுட்டு தயவுசெய்து ஒரு விஷயம் சொல்கிறேன், உங்கள் ரெண்டு பேருக்குமே எப்போ சைட்டுக்கு வந்தாலும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வாங்க.
சார். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஃபோன்ல பேசினா மரியாதை இருக்காது சார்.
ஆ மரியாதை இருக்காதுன்னு நீ ஆள் இல்லாதப்போ வந்து நேராக நீ உள்ளே குதிச்சு பார்த்து செக் பண்ணி அதுக்கப்புறம் மரியாதை கொடுத்துக்கலாம்.
நேரா வந்துதான்.
என்ன மேடம்?
ஏன்பா அதை பண்ற நீ?
நேரில் வந்து பார்த்தா தானே தெரியும் சார் எவ்வளோ ஹைட்டு கட்டியிருக்கீங்க.
ஏன் என்னப்பா இது, நம்ம வந்து பாக்குறது தப்பா, வீட்டுக்குள்ள
ஏன் நேரில் நாங்கள் இருக்கும்போது பாருங்க, நான் இப்போ
விழுந்த லாரி இருக்கே
வரக்கூடாதா?
எங்கேயோ வெளில இருக்கேன், இவர் ஃபோன் பண்ணுறாரு, நான் விழுந்துட்டேன்
உள்ள,
விழுந்து போய் போறது பத்து பிரச்சனை இல்லை,
அப்படின்றாரு.
கரெக்டு தான் சார்.
இவர் விழுந்தாதான் பிரச்சனையே எனக்கு.
ஆ
அவரை வேற கூட்டிட்டு வந்து விழ வச்சிருக்கீங்க.
அவர் இருக்கிற பாடி கண்டிஷனுக்கெல்லாம் கிரேனுக்குன்னு கூப்பிட முடியுமா இந்த நேரத்தில்? ஆ
சாரி நண்பா, சரியா?
சரி விடுங்க சார், கத்தாதீங்க சார், தெரியாம பண்ணிட்டாரு சார்.
பரவாயில்ல விடுங்க, பரவாயில்ல விடுங்க.
நான் சார் இப்போ உண்மையை சொல்லிடுறேன் சார்.
ஆ ஆ ஆ
இவர் வந்து என் நண்பர் தான், ஆனால் இவரும் ஒரு பில்டர் தான். இவரும் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் இதில் தான் இருக்கார், ரியல் எஸ்டேட்ல.
அவர் முழிக்கிற மொழியிலே தெரியல.
இப்போ இவர் என்ன சொல்றாரு, நான் கட்டுறதை விட இவர் நல்லா கட்டுறாரு வீடு, பேஸ்மெண்ட் உள்ள தூக்கி எனக்கு ஒரு வீடுக்கு சொல்லுன்றாரு.
ஆ ஆ
நீங்க
கண்டிப்பாக.
ஆ பக்கத்து கடையில் போய் தோசை சாப்பிட்ட கதையெல்லாம் இருக்கு.
பேசிக்க நண்பா. இப்போ
ஆமாம் சார், இவ்வளோ ஹைட்டு பேஸ்மெண்ட்டு தரமான பொருள் வச்சு கட்டுறீங்க.
ஆ ஆ
எங்களுக்கு ஒரு இது கொடுங்க, ஒரு அப்பா வீடு பண்ணி கொடுங்க.
சார் இப்போ அதெல்லாம் விடுங்க. இப்போ உள்ள இவ்வளோ பெரிய பழத்தை உருவாக்கி வச்சிருக்கீங்களே, இது உள்ள என்ன கொட்டுவீங்க?
ம் நீங்கள் அன்னைக்கு ஒரு நாள் சொன்னீங்க, ஞாபகம் இருக்கா?
என்னம்மா?
என் மண்ணெல்லாம் எடுத்து வித்துட்டேன்னு சொன்னீங்க, ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஆமா
அந்த மண்ணெல்லாம் இது உள்ள தான் கொட்ட போகிறோம். அது பத்தாவதுக்கு இங்கே பாருங்க, பன்னெண்டு லாரி வாங்கி வச்சுருக்கோம்.
மண்ணா?
ஆமாம்.
சார், இது தெரியாம நான் உங்களை தப்பா பேசி உங்க பேரை கலங்கப்படுத்த பார்த்தேன் சார்.
ஆ
மன்னிச்சிருங்க சார் எங்களை.
நீங்கள் வேலையாவெல்லாம் அலையிறீங்க, அதே வேலையெல்லாம் சுற்றிட்டு இருக்கீங்க.
ஏய், இவ்வளோ ஸ்ட்ராங்கா கட்டுறாங்கப்பா வீட்டை. தேவையில்லாம சந்தேகப்பட்டுட்டோம் அவரை நம்ம.
சாரி சார், உங்களை சந்தேகப்பட்டுட்டோம்.
சாரி சார்.
இனிமேல் நாங்கள் சைட்டு பக்கமே வரமாட்டோம் சார்.
ஆமாம், வாரம் வாரம் இதான் சொல்லிட்டு போகிறீங்க. ஆனால் டெய்லி வந்து கலாய்ச்சிட்டு ஒவ்வொருத்தரையாக வச்சு
சார்
ஐயோ
பார்த்துட்டு
இவர் என்
கலாய்க்கல
நானும் தெரியாமல் வந்துட்டேன்.
ஃப்ரெண்டு, சரி பார்க்கணும் வா மச்சான் போய் பார்க்கலாம் செக் பண்ணலாம்னு சொல்லி தான் சார் இவர் வந்தாரு.
ஆ
நான் அப்பவே சொன்னேன் இஆர் பில்டர்ஸ்
ஆ இப்பயே சொல்கிறேங்க, இவர் கூப்பிட்றாருன்னா மறுபடியும் வந்துடாதீங்க. இப்போ எப்படி உளுந்து கிடந்தீங்களோ அதே மாதிரி தான்.
இல்லை சார், ஓகே சார்.
லோக்கலில் இருக்கிறதுனால பக்கத்தில் ஃபோன் பண்ணோன்னே வந்துட்டோம். இதே நான் வெளியே எங்கன்னா இருந்தேன்னா யார் வந்து உங்களை தூக்கி விடுவா?
ஆ புரியுது.
தெரியாம நடந்துச்சு சார், இனிமேல் வரமாட்டோம் சார் இந்த பக்கமே.
சரி ரைட் ஓகே, பாருங்கள். சரி வரட்டா?
சரிங்க.
சரி சார் வரேன் சார், ரொம்ப
சரிங்க சார், ரொம்ப
பார்த்து பத்திரமா
நன்றி சார்.
நன்றி சார்.
இவ்வளோ நல்லவராக இருக்கார், நம்ம தப்பா நினைச்சிட்டோம் பார்த்தியா?
வீட்டுக்கு போங்க. Right okay.
அவரை பார்த்தாலே தெரில சின்ன கவுண்டர் படத்தில் ஒரு விஜயகாந்த் மாதிரியா இருக்காருன்ட்டு. கண்டிப்பா நல்ல மனசாக தான் இருக்கும் அவருக்கு.